ஊனுன்னா செதை, உடம்புல செதை இருக்குது தானே. உடம்பு அப்படின்னா உடம்பு, எலும்பு சதை எல்லாம் சேர்ந்தது உடம்பு. ஆலயம்னா உள்ளே வந்து எல்லாம் வாழ்றது. அப்போ ஒன்றுக்கு ஏன் மூணு வார்த்தை? இந்த உடம்புக்கு மட்டும்தான் இறைவன் இருக்கிறான்னு புரிஞ்சுக்க முடியும். உள்ள மனிதனுக்கு மட்டும்தான் என்ன புரிஞ்சுக்க முடியும்? இறைவன் உள்ள வாசம் செய்கிறான்னு புரிஞ்சுக்க முடியும். அப்படி அந்த உடம்பு புரிஞ்சிச்சானா அதுக்கு பேர் ஆலயம். ஒரு ஊன் உணர்வோடு இருந்தால் அது என்ன? அது உடம்பு. ஒரு உடம்பு எனக்குள்ள இறைவன் வாழ்கிறான் அல்லது உண்மை வாழுது அல்லது கடவுள் இருக்குதுன்னு புரிஞ்சிச்சானா அது பேர். ஏன் உன் உடம்பு என் கால் கீழே போட்ட? இல்லை யாரோ ஒரு மகான் காலில் போட்ட, இல்லை யாரோ ஒரு மடையன் காலில் போட்ட, யாரோ சாமியார்னு ஏமாத்துறவங்க காலில் போட்ட, ஏன் போட்ட? ஏன் உன் உடம்பு எதுவும் போய் போட்ட? அவருக்கு ஏதோ புரிய வச்ச அந்த உடம்பு, அவர் புரிஞ்சின அந்த உடம்பு என் உடம்புக்குள்ளே இருக்கிறது எனக்கும் புரிய வைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. அதை தொட்டோ அதை உணர்ந்தோ அதை கட்டி பிடிச்சோ அது காலில் விழுந்தோ அதுக்கிட்ட அழுதோ அதுக்கிட்ட கேட்டோ அதுக்கிட்ட பேசியோ நானும் ஒரு விசேஷம்னு உணர்றதுக்கு தான் அங்கே போனேனா, இல்லை அதை விசேஷம்னு சொல்கிறதுக்கு போனேனா? உன் உடம்பும் ஆலயம்னு சொல்கிறவன் தான் வள்ளல். வள்ளல் பிராருக்கு வாய் கோபுரவாசல். ஏன் அவர் என்ன சொல்லித்தர்றாரு? வாய் வழியா என்ன சொல்றாரு? நான் விசேஷம்னா நீ யார் தான்? அதனால வள்ளல் யாரு? வள்ளல்னா யாரு? நீ விசேஷம் சொன்னா ஒரு வள்ளல். பணம் கொடுத்தனாலையோ பொருள் கொடுக்கறதுனாலையோ உன்னை வசதியாகிறதுனாலையோ இந்த அன்னதானம் பண்றதுனாலையோ ஒரு வள்ளல் கிடையாது. வள்ளல்னா யாரு? உங்க உடம்பு ஊனா இருக்குதா, உடம்பா இருக்குதா, இல்லை ஆலயமா இருக்குதா? யார் செய்யணும் அந்த வேலையை? உங்க உடம்ப வெறும் ஊனாக்க போறீங்களா, இல்லை உடம்பாக்க போறீங்களா, ஆலயமாக்க போறீங்களா? இதை தான் அதில் சொல்லி வச்சுக்கிறேன் அந்த பாட்டில். ஒரு வள்ளல் என்ன பண்றாருன்னா உங்க ஊனை உடம்பாக்கி உடம்பு என்ன ஆக்குறாரு? ஆலயமாக்குறாரு. ஆலயமாக்குறதுன்னா இதுக்கு நீங்க வள்ளுவர்கிட்ட போய் கேட்டீங்கன்னா அவர் சொல்றாரு, ஒழுக்கம் உயிரினும். அதுனா ஒழுக்கம் உயிரோட கடவுள் தான் உயிர், அதை விட சிறந்தது ஒழுக்கன்றாரு. கடவுளை விட சிறந்த ஒன்று இருக்குதாமா? அது என்னவா? குளிக்கும் போதும் சாப்பிடும் போதும் நடக்கும் போதும் போகும்போதும் பெண்ணோட புணரும் போதும் குழந்தைங்களோட கொஞ்சும் போதும் எல்லாரையும் பார்க்கும் போதும் பார்க்கறதுக்கான சந்தர்ப்பம் எங்க இருக்குது? கொஞ்சறதுக்கான சந்தர்ப்பம் எங்க இருக்குது? புணர்றதுக்கான சந்தர்ப்பம் எங்க இருக்குது? உணர்றதுக்கான சந்தர்ப்பம் எங்கும்போது குளிச்சா சில்லுன்னு படுற இடம் எது? சூடா படுற இடம் எது?
யாருக்கு தான்? உன் உடம்பு தான். அப்படி நேசிக்கணும். எதை?
வெறும் பிண்டமாக இல்லாமல் உடம்போடு உடன்பட்டு உன்னத உணர்வுகளை அடைபவன் ஆலயத்தை தொழுது விடுகிறான்.
ஆலயம்னா உங்களது ஒழுக்கம் அதில் அவசியம். இந்த ஒழுக்கம் தான் யோக சாதனை. இதை தான் நான் சொல்லித்தரேன். நீங்கள் ஒழுக்கமாக இருக்கிறது தான் என்ன பண்ணுறேன் நானே, இப்படியெல்லாம் செஞ்சேன்னா உன் உடல் ஒரு ஒழுக்கத்துக்கு வரும், உன் மனம் ஒரு ஒழுக்கத்துக்கு வரும். நீ என்ன இல்லை, அப்போ தான் நீ தொழவே ஆரம்பிக்கிற. தொழுவத்துக்கு வராத உடனே தொழ உழைக்க முடியாது. மாட்டு தொழுவத்துக்கு வராத மாடு புடி மாடாக வரலையாண்ணா, ஒரு குருன்றவன் மாட்டு கொட்டாயில் இருக்கிறான், வந்து பிறந்துருன்றான். நான் குரு எங்கே இருக்கிறாரு? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.